அடி ஸ்ரீமதி ராமானுஜாய நமகா. மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல அடியேன் ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோவை பார்த்து பலர் கருத்து சொல்லியிருந்தாங்க. அது நல்ல கருத்தாக வந்து சில எதிர்மறையான கருத்தை வந்து நான் பர்சனலாக வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஃபோன்லேயும் ரெண்டு மூணு வந்து இருந்தது. அதில் ஒருத்தர் வந்து நமக்கு இந்த சமூக ஆராய்ச்சி தேவையா, இதெல்லாம் தேவையில்லை, நம்ம வந்து பெருமாளுக்கு அடிமைப்பட்டவன், நம்ம அவனுடைய சொத்து, அதில் நம்மளுக்கு என்ன எந்த ஜாதியாக இருந்தால் என்ன, நம்ம அதனால் வந்து நம்ம அதை பற்றி ஆராய்ச்சி தேவை, ஆராய்ச்சி இருந்ததுன்னா அதனால் வெளியில் வந்துடுவோம், அதனால் நம்ம வந்து அப்புறம் அதை கைவிட்டுடுவோம், அந்த இதுக்கு போக மாட்டோம், இங்கே ஜா ச ஜாதி கர்வம் வந்துடும், அதனால் தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தார். அவர் சொல்கிறது ஒரு விதத்தில் உண்மையாக இருந்தால் கூட, ஆனால் நம்ம ஜாதியை பற்றி தெரிஞ்சுக்காமல் நம்ம எந்த வழி போகிறதுன்னே தெரியாமல் நம்ம ஒரு ஏதாவது நம்ம சமூகத்தில் வாழ்கிறோன்னா ஒரு சம்பிரதாயத்தை கடைப்பிடிக்கணும். அது என்ன சம்பிரதாயம் நம்ம தெரியாமலே நம்ம நம்மள நிறைய பேர் வந்து ஒரு வழி மாறி போயிட்டுருக்குறோன்றது தான் அடியனுக்கு ஆழ்ந்த ஒரு வருத்தமான ஒரு விஷயம். அதை தான் வந்து எனக்கு மட்டும் இல்லை, அடியனுக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு அந்த வருத்தம் இருக்குது. நம்ம எது எந்த வழியில் போகிறதுன்னு தெரியாமல் இருக்காங்க. இப்போ நம்மளுக்கு சுயமாச்சாரியா, நம்ம ஆச்சாரியே கிடையாது, சுயமாச்சாரியான்றாங்க. அதனால் நம்மளுக்கு வந்து ஆனால் ஒரு விஷயம் அதில் உண்மை என்னன்னாக்கா, நம்ம சமூகத்தில் வந்து யாருமே வெளியிலேருந்து ஒரு ஆச்சாரியன், இப்போது ஐயங்காரனா அவங்களுக்கு ஒரு ஆச்சாரியர் இருப்பாங்க. இப்போ மற்ற மத மற்ற சமூகத்துக்காரர் கூட ஐயர் அவங்க தான் போய் எல்லாம் செஞ்சு வைப்பாங்க. சைவமாக இருந்தால் சைவத்தில் இருந்தோ, இல்லை இப்போ வந்து வைஷ்ணவமாக இருந்தால் வைஷ்ணவத்தில் இருந்தோ அவங்க ஆச்சாரியன் போய் ஒரு நியமிச்சிருப்பாங்க. அதாவது புரோகிதர்னு சொல்லிட்டு அவங்க தான் போய் பண்ணுவாங்க. நம்மளுக்கு அந்த மாதிரி கிடையாது. நம்மளுக்கு நம்மளே தான் புரோகிதம். எந்த சுபமாக இருந்தாலும் சரி, அசுபமாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு நம்மளே தான் புரோகிதம் பண்ணிப்போம். அதே மாதிரி நம்ம வந்து ஆல்மோஸ்ட் அதிகபட்சமாக நம்ம வந்து சமஸ்கிருதத்தை யூஸ் பண்ண மாட்டோம். நம்மளுக்கு திவ்ய பிரபந்தம் தான் நம்மளுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்மளுக்கு முதல் முதல் நிற்கிறது வந்து தமிழ் வேதமான திவ்ய பிரபந்தம் தான். அதுதான் நம்மளுக்கு முக்கியமாக நம்ம சேவிக்கிறோம் எல்லாத்துக்குமே. இப்போ மற்றவங்களாம் நிறைய கிரமங்கள் நிறைய இருக்குது, அந்த நம்மளுக்கு கிரமம் கிடையாது. நம்ம கிரமம் ரொம்ப கம்மி தான். ஈஸியாக எதுவுமே நம்ம வந்து திருமணமாகட்டும், சுப காரியமாக சுப காரியம் எதுவாக இருந்தாலும் நம்ம ஈஸியான ஒரு கிரமங்கள் நம்மளை ஃபாலோ பண்ணி நம்ம பண்ணிட்டு போகிறோம். அது ஒரு பெரிய சுயமாச்சாரின்றது அது ஒரு பெரிய ஒரு உதாரணம். இன்னும் கேட்டால் நம்ம வந்து வெளியில் வந்து இந்த நாயுடு சமூகத்தவர்கள் நம்ம நம்மளாங்க தான் வச்சு பண்ணிக்கிறாங்க, நிறைய காரியங்கள் நம்மளை வச்சு தான் பண்ணிக்கிறாங்க. நம்ம இதில் இன்னொன்று என்னன்னாக்கா, மற்ற சமூகம் பேர் சொல்ல வே வேண்டாம், அது நம்ம பேர் சொன்னால் நம்ம இதோ சமூகத்தெல்லாம் சுபம் பண்ணணும், அசுபம் பண்ண மாட்டாங்க, அசுபம் பண்ண சுபம் பண்ண மாட்டாங்க. நம்மளுக்கு அது மாதிரி கிடையாது. சுபத்துக்கு அசுபத்துக்கு எல்லாமே ஒரே புரோகிதர் தான், ஒரே வழி தான், எல்லாமே ஒரே இதுதான். அதில் நம்மளுக்கு பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயமா அது அம அமைஞ்சிருக்கு. அப்புறம் வந்து ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, நம்ம பிராமணரா? இது வந்து இப்போ இல்லை, எப்போதுமே நம்ம வந்து ஒரு ஆராய்ச்சி அப்படின்னு பண்ணிட்டோம்னா, ஆராய்ச்சியும் பண்ண வேண்டியதில்லை. சாதாரணமாக நம்ம மற்றவங்க சொல்லும் போதோ நம்மளை பற்றி மற்றவங்க நம்ம சொல்லும் போதோ இல்லை அவங்க கேட்கும் போதோ நீங்கள் பிராமணரா, அவங்க கேட்குற கேள்வி இதுதான், நம்ம குழம்பிக்கிறது இதுதான். இந்த பிராமணரா இல்லை இல்லையா என்ற அந்த இதில் நம்ம வெளியில் வந்துடுவோம். ஏன்னா இப்போ நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணும்போது நிறைய விஷயம் நம்ம பிராமணரை விட ஒரு படி கூடவேன்றதை நம்மளை மட்டும் நம்ம சொல்லிக்கல, ஆச்சாரிய இதுலேயே சொல்லியிருக்காங்க, வரலாறு கல்வெட்டு எல்லாத்துலேயுமே இருக்குது. அது அந்த ஆராய்ச்சி நமக்கு தேவையில்லை. அந்த கர்வத்தை நம்ம மறுபடியும் படக்கூடாது, அந்த கர்வம் நம்மளுக்கு தேவையில்லை. நம்ம ஆனால் அதுக்கு உண்டான தகுதி நம்மளுக்கு இருக்கா? தகுதி நம்ம இழந்துட்டோமா? தகுதியில் இருக்கிறோமா? தகுதியை வளர்த்த வளர்த்துக்க முடியுமா? இது மாதிரி தான் நம்ம மறுபடியும் யோசிக்கணும் ஒழிய, அவங்க கூட எந்த கோவில் கைங்கிறது அவங்க பண்ணுற கைங்க நம்ம பண்ண முடியாது, நம்ம பண்ணுற கைங்க அவங்க பண்ண முடியாது. நம்ம பிராமணரா இல்லை இல்லையான்றதை ஆராய்ச்சி நம்ம அதை ஒதுக்கி வச்சிருவோம். ஆனால் ஒன்று ஒரு செவி வழி செய்தியாகவும் சில புத்தகங்கள் வச்சுருக்கேன். அதைப்படி பார்த்தாக்கா நம்ம வந்து பிராமணர்கள் தான், ஐ ஐயங்கார்லேருந்து ஐயங்கார்லேருந்து வந்தவங்க தான் அப்படின்றாங்க. இன்னும் சில டீப்பாக இன்னும் முன் முன்னாடி கல்வெட்டு ஆராய்ச்சியெல்லாம் பார்க்கும்போது ஐயங்காரே நம்ம இதுலேருந்து வந்தவங்க தான் சொல்கிறாங்க. அதை நம்ம இதுக்கு போனால் பெரிய சங்கடங்கள்லாம் வரும், பெரிய சர்ச்சைகள்லாம் வரும், அது தேவையில்லை. ஆனால் நம்ம இதை நம்ம சம்பிரதாயம் என்னன்னு தெரிஞ்சு நம்ம அதை வெளியில் வந்துட்டோம், மறுபடியும் அதை வந்து நம்ம பாதுகாக்கணும், அந்த உயர்ந்த இடத்த நம்ம பிடிக்கணும். அதுதான் நம்ம தகுதியை வளர்த்துக்கணும் மெயினாக. யார் கூட போய் போட்டி போட்டு நான் தான் எனக்கு அதில் உரிமை இருக்குது, எனக்கு அதை கொடு, அதெல்லாம் கொடுக்கறது வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம உண்மையான கைங்கரியப்பரர் பெருமாளுக்கு தொண்டு செய்யவே நம்ம சமூகம் உருவாக்கப்பட்டது. பிராம் ஐயங்காரில் இப்போ ஒன்றுமில்லை, உதாரணமாக சின்ன உதாரணம் பார்த்தோம்னாக்கா ராமானுஜர் காலத்திலேயே அவங்க திருத்தகப்பனார் வந்து சோமயாஜியில் வந்து பெரிய யாகம் ஹோமங்கள் பண்ணுறதுல வல்லுநர். அவர் நிறைய பேர் பண்ணி வச்சிருக்காரு, அவர் அதில் தான் பிரபல்யம். அவ அந்த மாதிரி ஒரு பீரியடில் வந்து அதுக்கு முன்னாடியே வந்து நிறைய பேர் வந்து லௌகிகம், அதாவது வாழ்க்கையில் சம்பாதிக்கணும், பணம் சேர்க்கணும், புகழ் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு இதில் வந்து நிறைய பேர் ஹோமங்கள் யாகங்கள் பண்ண போயிட்டாங்க. அவங்கெல்லாம் பிரயோஜனம் கருதி, அதாவது ஒரு பலன் கருதி தான் செஞ்சாங்க அதெல்லாம். அந்த அந்த சமயத்தில் வந்து அதுக்கு முன்னாடி ராமானுஜருக்கு முன்னாடி ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி நிறைய போயிட்டுருக்காங்க. உண்மையாக ஒரு வந்து பெருமாளுக்கு தொண்டு செய்கிறதுக்கு உண்மையாக இல்லை தொண்டு செய்கிறது அப்படின்னாக்கா எதிர்பா எதிர் பலன் எதிர்பார்க்காம செய்கிறது. ஒரு குழந்தை இருக்குது, குழந்தையை பராமரிக்கிறோம்னாக்கா அது நம்ம பலன் எதிர்பார்க்கறதே இல்லை. அதுவும் குழந்தையை பராமரிக்கிறதுன்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னாக்கா குழந்தை எப்படி எங்கே தவறி எப்படி விழும், எங்கே போகும், எங்கே வரும் சொல்ல முடியாது. நம்ம அது தூங்கும்போது கூட நம்ம வந்து நம்ம மூச்சுக்கு தான் இருக்கணும். அது தூங்க தூங்க முடியாது. அப்படி தூங்கினா கூட அது மேலே ஒரு ஒரு நினைப்போட நம்ம தூங்க முடியும். அடிக்கடி விழிச்சு அந்த குழந்தை பத்திரமா இருக்கா, எதுவும் ஆபத்து இல்லாமல் இருக்கா நம்ம பார்த்துக்கணும். அந்த அளவுக்கு ஒரு குழந்தையை எப்படி பராமரிக்கிறோமோ அந்த அளவுக்கு பெருமாளை பராமரிக்கணும். அந்த உள்ளம் எண்ணம் உடையவங்க யார், அதை மாதிரி இருக்கிறவங்க கைங்கரிய பரா வரணும் அப்படின்னு அதில் நியமனம் பண்ணப்போ நம்மள சில பேர், நம்மளன்றதுல பொதுவான பிராமண சமூகத்தில் சில பேர் செலக்ட் பண்ணப்பட்டாங்க. அப்போ அதுலேருந்து வந்த குழு தான் வந்து ஒரு சில பேர் வந்து சாத்தா சிவன் பிரிக்கப்பட்டாங்க. சாத்தா ஸ்ரீவைஷ்ணவம் ஏன் அப்படி அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து இப்போது பூணல் அது மெயினாக எல்லாம் Sathatha Srivaishnavam பூணல் தான் சொல்கிறாங்க. அது நிறைய அர்த்தங்கள் இருக்குது. அடியன் கூட நம்ம புக்கில் வந்து நிறைய ஆராய்ச்சி பண்ணி அதை வந்து நான் சில கட்டுரை அதில் எழுதியிருந்தேன். Sathatha Srivaishnavam முரசுன்ற பத்திரிகையில் நான் அதை விளக்கங்கள் கொடுத்துருந்தேன். நான் மட்டும் இல்லை, சாத்தாதன்ற ஒரு வேர்டுக்கு வந்து நிறைய விளக்கங்கள் ஆராய்ச்சி பண்ணி இந்த ராபர்ட்ஸ் லெஸ்டர்னு ஒரு புக்கு அது அது அவர் கொடுத்துருக்காரு. நிறைய நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நம்ம தள்ளிட்டு இது இதுக்கு வந்து என்ன ஒரு காரணம் அப்படின்னாக்கா, அந்த அந்த சமயத்தில் வந்து பெருமாள் கைங்கரியம் பண்ணும்போது இருபத்தி நாலு மணி நேரம், இதான் இருபத்தி நாலு மணி நேரமும் இல்லை, நம்ம எப்போ தான் இதுவாக முழு ஃபுல்லாக அவருடைய இதுக்கே அவருடைய அவருடைய அவருக்காக தொண்டு செய்யணும். அப்படி இருக்கும்போது நம்ம மற்ற காரியங்கள் எதுவும் நம்ம பண்ண முடியாது. இப்போ பூணல் போட்டுக்கிறோம் அப்படின்னா அது கிரமங்கள் இருக்குது. சந்தி பண்ணணும், தர்ப்பணம் பண்ணணும், நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் நம்ம பண்ணணுன்னாக்கா பூணல் இருக்கக்கூடாது. அப்போ எப்போதுமே பெருமாள் கைங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. எப்படி ஒரு குழந்தை பராமரிக்க நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அதை மாதிரி எப்போதுமே அது மேலே ஒரு கண்ணாகவே இருக்கணும். பால் கொடுத்து தூங்குதுன்னு நம்ம வேறு வேலையை பார்க்க முடியாது. அப்போ கை வேலையை பார்த்தா கூட இது மாதிரி கவனமாக அப்பப்போ ஒரு ஒரு அம்மா தூளியில் குழந்தை தூங்குதுன்னா கூட போயிட்டு காரியம் பண்ணி எப்போ வந்து ஒரு பார்வை பார்த்துட்டே இருப்பாங்க. அதனால் முழு முழுமையாக வேறு எதுலையும் ஈடுபட முடியாது. காரியம் செஞ்சால் கூட நம்ம அந்த காரியத்தில் ஈடுபாடு இருக்கும், இந்த இதில் தான் குழந்தை மேலே தான் ஈடுபாடாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு பெருமாளை பார்த்துக்கணும் போது நம்ம கந்தம் ரெடி பண்ணுறது, அப்புறம் வந்து அவருக்கு துணிமணி ரெடி பண்ணுறது, அவர் திருமஞ்சனத்துக்கு ஏற்பாடு பண்ணுறது, பிரசாதம் ஏற்பாடு பண்ணுறது, கோவில் பராமரிக்கிறது, கோவில் பராமரிக்கிறதுலாம் சுத்துப்பட்டு இந்த செடி அதாவது தந்தவனம் நந்தவனம் தயார் பண்ணுறது, இதை மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம தான் பண்ணிகிட்டு இருந்தோம். முழுக்க முழுக்க பெருமாள் கைங்கரியம் பண்ணுறதே நம்மளுடைய பிறவி பயனாக நம்ம செஞ்சிட்டு இருந்தோம். அதனால் நம்ம அப்போ பூணல் உங்களுக்கு அவசியம் இல்லை, பூணல் போட்டால் உங்களுக்கு வந்து பூணல் அவசியம் இல்லை, தேவையில்லைன்றதை விட அவசியம் இல்லைன்றதான் அங்கே முக்கிய காரணமாக நம்மளுக்கு சொல்லப்பட்டிருந்தது. அந்த பூணல் இல்லாததுனால நம்ம மற்ற காரியங்கள் இந்த சந்தி பண்ணுறது, தர்ப்பணம் பண்ணுறது, திதி பண்ணுறது, இதெல்லாம் நம்மளுக்கு அவசியம் இல்லை அப்படின்னு வந்ததுனால தான் நம்மளுக்கு பூணல் தவிர்க்கப்பட்டதை ஒழிய மற்றபடி நம்ம தாழ்ந்தவங்கன்றதுனால பூணல் இல்லை அப்படின்றத ஒரு விஷயங்கள் கிடையாது. அதை நம்ம மைண்டில் தூக்கிடுவோம். அதனால் பூணல் இப்போ நம்ம யாருமே அவ்வளவு பெருமாள் மேலே ஒரு க கருணையோடவா ஒரு இதோட இருக்கோம். நம்ம இதில் அது மாதிரி யாரும் இருக்கிற மாதிரி தெரியல. வீட்லேயே பெருமாள் இருக்கா. நம்மளுடைய முழு இது எப்படின்னாக்கா வீட்டில் வந்து கோவில் ஆழ்வார் இருக்கும், பெருமாள் விக்கிரகம் இருக்கும், சால கிராமம் இருக்கும். அதெல்லாம் நம்ம தொடர்ந்து நம்ம அதெல்லாம் பராமரிச்சுட்டு வந்தோம். ஒரு இதையும் இந்த வஸ்துக்களும் நம்ம சாப்பிட்டது கிடையாது. நம்ம ரொம்ப அவ்வளோ ஒரு புனிதமான ஒரு இது நம்மளுக்கு.
அப்படி இருந்தால் நம்ம வந்து இன்றைக்கி எப்படி இருக்கோம் அப்படின்றத ரொம்ப நிறைய பேருக்கு தெரியும், சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் நம்ம சமூகத்தில் மட்டும் இது கிடையாது. எல்லா சமூகமே நம்ம உயர்ந்த குலம், நம்ம பிராமணரா இல்லையான்றல அந்த சமூகத்தில் பார்த்தீங்கன்னா கூட நிறைய பேர் உண்மையாக சொல்ல போனோம்னா அதில் எவ்வளவோலாம் இருக்கிறாங்க, எப்படிலாம் இருக்கிறாங்க. அதை நம்ம வந்து சொல்கிறதுக்கு அதிகாரம் கிடையாது, நம்மளுக்கு சொல்லவும் கூடாது. ஆனால் பார்க்குறவங்களுக்கு தெரியும் அது எப்படிலாம் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இங்கே வந்துடுறாங்க, அவங்க சேர்த்துக்கிறாங்க. அதெல்லாம் வந்து ஒளிவு மறைவாக பண்ணுறாங்க. அது ஒளிவு மறைவு இல்லாமல் போயிட்டு சில பேர் அதுலேருந்து விலகியும் போயிடுறாங்க. நம்ம இவ்வளோ பண்ணிட்டோம், நம்மளுக்கு தேவையில்லைன்ட்டு. எத்தனை பேருக்கு கிரமம் தெரிஞ்சிருக்கு சொல்லுங்கள் பார்க்கலாம். இது நம்ம சமூகம் இல்லாமல் மற்ற சமூகத்தில் இருக்கிற எத்தனை பேர் கிரமம் தெரிஞ்சிருக்கு? நம்ம மட்டும்தான் அதை வந்து நம்ம ஏன் இவ்வளோ மோசம் போயிட்டு இருக்கோம், நம்ம உள்ளுக்குள்ளே ஒரு அரிச்சிக்கிட்டே இருக்குது. நம்ம ஏன் வந்து இவ்வளோ ஒரு இதோட நம்ம சமூகத்தை தள்ளி வைக்கப்படுறோம், நம்மளுக்கு ஏன் அந்தஸ்து கிடைக்கல அப்படின்றத ஒரு இது இருக்குது. ஏன்னா நம்ம அந்த ரத்தத்தில் ஊறி இருக்குது. நம்ம வந்து அந்த பெருமாள் கைங்கரியம் பண்ணுறது அதுலேருந்து நம்ம வெளியில் வந்தது வெளியில் வந்தது இல்லை. இப்போது ரொம்ப பேர் அதுலேருந்து போயிட்டாங்கன்னு கூட சொல்லலாம். இப்போ வந்து சதவீதம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சம் பேர் இருக்காங்கன்னா அதில் ஒரு நூறு பேர் சமூகத்தை அந்த சமூகத்துலேருந்து வெளியில் போனாங்கன்னா தெரியாது. அதே ஒரு நூறு பேர் தான் இருக்கிறாங்க சமூகத்திலேயே, அதுலேருந்து ஒரு பத்து பேர் போனால் கூட பெரிய இழப்பு தான். அதே மாதிரி நம்ம சமூகம் கரைஞ்சிக்கிட்டே போயிருக்கு. இப்போ நம்ம வந்து அடுத்தது வந்து நம்ம யாரும் போட்டி போடுறதுக்கு இல்லை. நம்ம சமூகம் சம்பிரதாயம் அதை வந்து நம்ம பாதுகாக்கணும்னா இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். பூணல் இருக்கா இல்லையா, அந்த இது பிராமணரா இல்லையா, அதெல்லாம் ஒதுக்கி வச்சிருவோம். நம்ம சமூகம் வந்து பெருமாளுக்கு கைங்கரியம்னா சமூகம், அதை நம்ம மேலும் மேலும் வளர்த்துக்கணும். அதை நம்ம தொடர்ந்து பண்ணணும். இதை சுத்தமாக இருக்கணும். இப்போ அந்த காலத்தில் வந்து நம்ம சுயம் ஆச்சாரியம் நம்ம ஆச்சாரியம் தேவையில்லை அப்படின்றத இதெல்லாம் விட்டுட்டு நம்ம இப்போ ஒரு ஆச்சாரியம் தேர்ந்தெடுத்துக்கணும். நம்ம பஞ்சசமஸ்காரம் பண்ணிக்கணும். அந்த பஞ்சசமஸ்காரம் பண்ணிவிட்டு அந்த ஆச்சாரியங்கிட்ட நம்ம வந்து கைங்கரியம் பண்ணணும். புனிதமான ஒரு இதை தொடங்கணும். ஆனால் இது மேலும் மேலும் இந்த விஷயத்தை நம்ம பார்ப்போம். இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இது பிராமணரா இல்லையா அப்படின்ற அந்த ஒரு இதில் தான் வெளியில் வருவோம். பூணல் இருக்கா இல்லையா, பூணல் வேணும்னா போட்டுக்கலாம். அதுக்கு அதுக்கு தகுந்த நம்ம கிரமத்தை கண்டு கடைபிடிக்கணுன்றது தான் ஒரு முக்கியமாக இதில் இந்த வீடியோவில் சொல்லப்படுறது. இப்போது வந்து நம்ம இதில் நிறைய பேர் புரோகிதம் பண்ண போகிறாங்க. புரோகிதம் பண்ணுறதுக்கு இப்போது சவுத்துலலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வந்து ஆழ்வார் திருநகர் நிறைய பேருக்கு வந்து பூணல் கிடையாது, பூணல் யாரும் போட்டுக்கிறது இல்லை. அதுதான் உண்மையாக சாத்தா ஸ்ரீ வைஷ்ணவா என்ற அந்த வழியில் வரணும், அதை கடைப்பிடிக்கணும்னு நிறைய பேர் பூணல் போட்டுக்கல. இப்போ நம்ம இந்த இந்த பக்கம் கோயம்புத்தூர் தேனியெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட நிறைய பேர் பூணல் போட புரோகிதம் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ நம்ம இந்த அடியன் இருக்கிற சென்னையில், அதான் அந்த இங்கே இங்கேன்னு சொல்கிறேன், இந்த சென்னையை பொறுத்த வரைக்கும் சென்னை இந்த சேலம் இந்த மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பூணல் போட்டால் ஒரு மரியாதை இருக்குது. நான் புரோகிதம் பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா நம்ம சமூகத்தில் என்ன சொல்கிறாங்களோ இல்லையோ, அது அந்த ஃபங்க்ஷனுக்கு வர்றவங்க என்ன பூணல் இல்லாமல் ஒரு புரோகிதம் பண்ணுறாங்களே இவங்க அப்படின்ற ஒரு இது வருது. அதுக்காக பூணல் போடணுன்றதெல்லாம் இப்போ ஒரு சுபகாரியம் பண்ணும்போது அதுக்கு பூணல் தேவைப்படுது. அது பூணல் போட்டுக்கிறதுல எந்த ஒரு இதுவும் கிடையாது. யஜ்ஞோபவீதம் அவசியம் இல்லைன்னு சொன்னாங்களே ஒழிய கூடாதுன்ற எந்த ஒரு நம்மளுக்கு சாஸ்திரத்தையும் சொல்லலை. நம்ம வழியில் வந்தவங்களுக்கு வேண்டும்ன்றவங்க போட்டுக்கலாம். அதுக்கு உண்டான கிரமத்தோடு இருந்ததுன்னா இருக்கிறது நல்லது. அதை பூணலை போட்டு கிரமம் இல்லாமல் இருக்கிறதுன்றது ஒரு பாவ செயல் அப்படி தான் சொல்லணும். அதனால் இப்போது நாலு வருடத்துக்கே பூணல் இருக்குன்றது தான். வைசியர்களுக்கு இருக்குது, சத்தியங்களுக்கு இருக்குது, நாலாம் வர்ணம் அதை நம்ம சொல்லக்கூடாது, அடியன் தவறி வந்து சொல்லிட்டேன். அவங்களுக்கு கூட இருக்குது. அவங்களுக்கு ஏன்னா அந்த அந்த காரியம் அந்த மாதிரி பண்ணும்போது பூணல் போடுறாங்க, அப்படியே கைட்டிடுறாங்க. அந்த மாதிரி பிராமணருக்கு மாதிரி கிடையாது, எப்போதுமே பூணல் இருக்காங்க. அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து அது எப்போதும் போட்டுக்கிட்டு இருக்கிறது தான் நல்லது. அது போட்டுக்கிறது கூட அவங்களுடைய உடைய இது. ஏன்னா சில பேர் போட்டுக்கிட்டு சில காரியங்கள்லாம் பண்ணுறது யோசிக்கிறாங்க. அவங்கள பற்றி நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அடியேன் வேணுன்ற போட்டுக்கிறவங்க போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு கிரமமாக இருக்கிறது தான் என்றைக்குமே நல்லது. பிராமணர்களா இல்லையா இல்லைன்றதுக்கு ஒரு இது வந்து இதுதான் விடை. யார் கூட நம்ம போட்டி போட வேண்டாம், நம்ம வழி நம்ம பார்த்துட்டு போவோம். அடுத்தது வந்து நம்ம தெலுங்கா அப்படின்னு கேட்டுருக்காங்க. சுவாமி, இதில் வந்து தெலுங்கா தமிழா அதெல்லாம் நம்ம இப்போது நம்ம ஒரு சமூகம் எடுத்துக்கிட்டோம்னா எல்லா ஊர்லேயுமே இருக்காங்க. இப்போது உதாரணத்துக்கு சமூகத்தை பேர் சொல்ல வேண்டியதாக வருது. நாயுடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க கோயம்புத்தூர்ல இருக்கிறாங்க, ஆந்திராலையும் இருக்கிறாங்க, ச சென்னையில் இருக்காங்க, தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையுமே இருக்காங்க, வேறு ஒரு இதுலேயும் இருக்காங்க. ஆனால் அங்கே தெலுங்கு பேசுகிறாங்க, அதே தமிழ் பேசுகிறவங்க இருக்கிறாங்க. இப்போ இந்த சமயத்தில் மொழி ஒரு நம்ம இதுவாக எடுத்துக்க முடியாது. பூர்வீகம் எது அப்படின்றத நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நம்மளுடைய சம்பிரதாயம் என்ன, அதை எப்படி கடைப்பிடிக்கலாம், அதை தான் நம்ம பார்த்துட்டு போகணும். இப்போது ஆழ்வார்த்து நகர் போனீங்கன்னாக்கா ஃபுல்லாக தமிழ் தான், யாரும் தெலுங்கே பேச மாட்டாங்க. இந்த பக்கம் வடக்கே வர வர தான் தெலுங்கு நிறைய பேசுகிறாங்க. அங்கேயும் தெலுங்கு பேசுகிறாங்க, இல்லை இல்லை இப்போ எல்லாம் அங்கே போய் கலந்துட்டாங்க, எல்லா ஊர்லேயும் எல்லாம் கலந்து தான் இருக்காங்க. அதனால் வந்து ஒரு மொழி ஒரு எந்த மொழியில் நம்ம வந்தவங்கன்றதை விட நம்ம சம்பிரதாயத்தை தான் நம்ம பார்க்கணும். அது மொழியெல்லாம் நம்ம தள்ளி வச்சிடும். மொழி வந்து நம்ம யார் பிரிவினை மொழி இந்த ச இந்த சமூகத்து மற்ற சமூகத்தை ஒப்பிட்டு பேசுறதெல்லாம் நம்மளை பிரிவினை தான் உண்டாக்கும். அதனால் ஆனால் அந் அதான் நம்ம அதை அதை ஒதுக்கி வச்சு தான் நம்ம நம்ம சமுதாயத்தை பார்க்கணும். அந்த மொழியெல்லாம் வந்து எல்லாருமே இப்போ கன்னடத்தை மைசூரில் இருக்கிறாங்க, அவங்க கன்னடம் பேசுகிறாங்க. மகாராஷ்டிராவில் இருக்கிறாங்க, அவங்க வந்து அந்த அந்த மகாராஷ்டிரா மொழியை பேசுகிறாங்க. ஹைதராபாத்தில் தெலுங்கு பேசுகிறாங்க. நம்ம பாம்பேல இருக்கிறவங்க ஹிந்தி பேசுகிறாங்க. அதனால் வந்து அதை வந்து நம்ம மொழியை வச்சு பிரதானமாக நம்ம சமூகத்தை எடை போட முடியாது. எல்லா இடத்துலையும் பரவி இருக்கிறாங்க. அதுதான் நம்ம போ நம்ம பொதுவான எந்த ஊரில் இருக்காங்க அந்த மொழியை நம்ம எடுத்துகிட்டு போக வேண்டியது தான். தெலுங்கு பேச அதிகமாக இருக்கிறாங்க. நம்ம சாத்தா ஸ்ரீ வைஷ்ணவா அப்படின்னு தெலுங்கு தான் பேசுகிறாங்கன்றத ஒரு எங்கேயுமே இருக்குது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ச ஆழ்வார் திருநகரில் இன்னும் வந்து ஸ்ரீரங்கத்தில் நம்ம கைங்கறி நிறைய நம்ம அதிகாரம் நிறைய இருந்தாலும் இப்போ அது குறைஞ்சி போச்சு. அதே ஆழ்வார் திருநகரில் பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளுடைய கட்டுப்பாடுல நிறைய விஷயங்கள் அங்கே இருக்குது. ஆனால் ஃபுல்லாக தமிழில் பேசுகிறோம். அதெல்லாம் Sathatha Srivaishnavam எல்லாம் சொல்ல முடியாது. மொழியை வச்சு எதுவும் நம்ம நிர்ணயிக்க முடியாது. அது ஒரு விஷயம் சொல்ல சொல்ல வந்தேன். அப்புறம் வந்து முதல்ல நம்ம முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது நம்ம என்னன்னாக்கா, நம்மளுடைய இதை நம்ம இழந்துட்டோம். அதாவது வந்து தகுதியை இழ ஏன் எதனால் இழந்தோம், தகுதி மீண்டும் பெறுவதற்கு உண்டான முயற்சி நம்ம இறங்கணும். தகுதியை வாங்கிட்டு நம்ம அதிகாரத்தை அதிகாரம் வாங்கணுன்ற நினைக்கிறத விட தகுதியை வளர்த்துக்கணுன்றதை நம்ம முதல்ல நினைக்கணும் சுவாமி. அதை நம்ம மீண்டும் மீண்டும் அதான் சொல்ல வரேன். ஏன்னா இது வந்து பிரிவினை உண்டாக்கும். இதே ஒருத்தர் கேட்டிருந்தார், இப்போ அதை அதை வச்சு தான் நம்ம பார்க்கும்போது ஒருத்தர் கேட்டிருந்தார் வாட்ஸ்அப் குரூப்பில், நம்ம ஜாதி ஆராய்ச்சி நம்ம வந்து எங்கேயும் கீழே தள்ளிடும், நம்ம நம்மளுடைய இதுலேயே இருக்காது, நம்ம ஜாதி ஆராய்ச்சி நம்மளை வந்து மோசமான நிலை கொண்டு போக முடிய உயர்நிலைக்கு கொண்டு கொண்டு வராதுன்றது ஒரு சொல்லியிருந்தார். ஆனால் அது ஒரு வகையில் ஒத்து ஒத்துக்கலாம். ஆனால் என்ன, நம்ம ஜாதி ஆராய்ச்சி பண்ணாமல், நம்ம சமூகத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணாமல் நம்ம யாருன்னு தெரிஞ்சிக்க முடியாது. நம்ம எப்படி மேற்கொண்டு போகிறதுன்றதே நம்மளால் வர முடியாது இல்லையா? அதனால் அதுக்கு அது அவசியமாகவும் இருக்குது. இது அவசியன்றதுக்கு ஒரு முக்கியமாக எனக்கு உணர்த்திருந்த ஒன்று என்னன்னாக்கா, இந்த ராமஸ்ரீனிவாசன் ஒருத்தர் இருக்கார் இந்த ஆர்எஸ்எஸ்ல. அது நிறைய பேர் அதை பார்த்துருக்கலாம். பிரபலியமான ஒரு தலைவர் அவர். அவர் வந்து ஒரு அவர் ஸ்பீச்சை கேட்கும்போது சொல்லியிருந்தார், நீ ஜாதி பேரை ஏன் விலக்கி வைக்கிற, நீ ஜாதி பேரை போட்டுக்கணும் கண்டிப்பாக. ஒவ்வொருத்தரும் நீ செட்டியாரா, நாயுடுவா, பிள்ளையா, நீ பின்ன பேர் பின்னாடி கண்டிப்பாக சேர்த்துக்கிட்டே ஆகணும். ஆனால் அதுக்காக வந்து மற்றவங்களை ம மட்டமாக நினைக்கக்கூடாது. அந்த ஜாதியை நீ உணர்ந்து, மொழியை உணர்ந்து, எல்லாமே உணர்ந்து மற்றவங்கள அனுசரித்து அவங்களையும் கை கோத்து போகிறது தான் வேற்றுமையில் ஒற்றுமைன்றதே ஒழிய, நீ வந்து உன் ஜாதி பெருசாக நினச்சி சண்டை போட்டுக்கூடாது. அப் அப்போ தான் அங்கே இப்போது நம்ம உயர்ந்தவன் தெரிஞ்சும் நம்ம மற்ற தாழ்ந்தவன் கிடையாது. நம்ம தாழ்ந்தவன் யாரும் எண்ணாமல் அவங்க கூட நம்ம சேர்ந்து போகிறது தான் நம்ம ஒத்துமைக்கு உண்டான ஒரு வழியாக நம்ம நினைக்கணும். அதுதான் அங்கே வந்து வேற்றுமையில் ஒற்றுமை. நம்ம உயர்ந்தவன் நினச்சி விலைக்கு போகாமல் எல்லாம் சேர்த்துக்கிட்டு போனால் தான் நம்ம வந்து உயர்ந்தவனாகும். நம்ம உயர்ந்தவன் மட்டும் தாழ்ந்தவன் நினச்சோம்னாக்கா நம்ம வந்து நம்ம தான் தாழ்ந்து போயினே இருப்போம். அதனால் அது வந்து ஜாதி சொல்லிக்கணும். அதே அந்த ஜாதியை நம்ம தான் உயர்ந்த ஜாதி, நம்ம வந்து அதை அதை நம்ம தவிர்த்துக்கணும். நம்ம அந்த நினைப்பை தவிர்க்கணும், அவ்வளோதான். அதனால் வந்து ஜாதியை சொல்லிக்கிறது சொல்லிக்கணும். அப்போ தான் அவங்களுடைய பெருமை, அவங்களுடைய பூர்வீகம் தெரியும், அவங்களுடைய போகிற வழி புரியும். அதனால் இது அவசியம்தான், அவசியமாக அடியனுக்கு பட்டது. அதனால் நான் இதை கண்டினியூ பண்ணணுன்ற ஒரு இதில் நான் இறங்கியிருக்கேன். நம்ம மறுபடியும் மேலும் மேலும் நம்ம வந்து இதை பற்றின வீடியோக்கள் நிறைய வர்றதுக்கு இருக்குது. இதை வந்து நம்ம ஒன்றும் இல்லை, நம்ம சாத்தாத ஸ்ரீ வைஷ்ணவா அப்படின்றதுக்கு சாத்தாத அப்படின்றதுக்கு நிறைய ஒரு விளக்கங்கள் இருக்குது. சாத்வத அப்படின்ற ஒரு வார்த்தையில தான் இது வந்து மருவி சாத்தாத அப்படின்னு வந்திருக்குன்ற ஒரு விஷயங்கள் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லியிருக்கேன். இதுலேயும் மறுபடியும் அதை நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து இதை அனுபவிப்போம். அடியேன் ஸ்ரீமதி ராமானுஜாய நமः.